மாநிலத்தை மோகிதவாடா மைதானத்தில் நாகப்பூரில் ஆரம்பிக்கப்பட்ட நாலோ ஐந்தோ பேர் ஆரம்பிக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் உடைய குழந்தைகள் சும்மா வளர நூறாண்டு காலம், நூறு வருஷம் ஒரு நாட்டில் பிளவில்லாம வாழக்கூடிய ஒரு இயக்கம் நம்முடைய இயக்கம். நூறு வருஷ காலம் சும்மா ஒரு அஞ்சு வருஷத்துல கட்சி பதினஞ்சாயிருது. நூறு வருஷம் நூற்றாண்டு, ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் மாசம் நூற்றாண்டு விழா கொண்டாட போறோம். அன்னைக்கு உலகத்தை பெரிய நாடு கொண்டாட போறோம். அப்ப நீ மேற்க சின்ன சாதாரண என்ன காரணம்னா, அந்த மண்ணினுடைய மனம், மண்ணுடைய வாசனைக்காக செயல்படக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எல்லா நாடுகளும் எல்லா மாநிலங்களும் நல்ல வளர்ச்சி இருக்கின்றது. இந்த தமிழகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இல்லாத ஒரு மாநிலமாக மாட்டிக்கொண்டிருக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை மாற்ற வேண்டும் சொன்னால் நம்முடைய ஆசையினால்தான் முடியும், நம்முடைய கொள்கையினால தான் முடியும். இந்த கொள்கைக்காக எந்த அளவுக்கு போராட்டம் செய்ய வேண்டும் என்றாலும் போராட்டம் செய்து தமிழ்நாட்டு மக்களை மீட்டுவதற்காக எல்லா விதமான முயற்சியும் செய்ய வேண்டும் என்று கூட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி வரவேறேன். நன்றி, வணக்கம்.